வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் பார்க்கலாம். மசாலா இட்லி செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு மசாலா இட்லி செய்ய போகிறேன். வானல் வச்சு தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கால் ஸ்பூன், ஜீரகம் கால் ஸ்பூன், பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று, பொடியை கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்று, பொடியை கட் பண்ண தக்காளி ஒன்று, கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் பொடியாக சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள். இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். நல்லா மசாலா இது கூட கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் இரவு நேரத்தில் சாப்பாடாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு இதை வதக்கி விட்டாச்சு. மசாலா பச்சை வடெல்லாம் போயிடுச்சு. உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று, பெருசு ஒன்று வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா கையை வச்சு மசிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. மசாலாலாம் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தட்டு ஒன்று வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட்டுடுச்சு. இது மாதிரி ஒரு டல்பரில் எண்ணெய் தடவிக்கலாம். செஞ்சு வச்சுருக்க மசாலாவை இது மாதிரி உருட்டிக்கலாம். கிளாஸ் உள்ள நடுமையத்தில் வச்சுட்டு இப்போ இட்லி மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். சுற்றி ஊற்றி விட்டுக்கலாம். இதை மாதிரி எத்தனை வேணுமோ நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். இட்லி தட்டில் வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மீடியமான தீயில் நல்லா ஒரு இருபது நிமிஷம் வெந்து வரட்டும். இருபது நிமிஷம் வேக விட்டாச்சு. இப்போ திறந்துக்கலாம். தண்ணி வச்சு கையில் தொட்டு பார்த்தாலே தெரியும் இட்லி ஒட்டாது. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இதை மாதிரி ஒரு கம்பி வச்சு நம்ம குத்தி எடுத்தோம்னா அதில் இட்லி ஒட்டாமல் வரும். எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சு ஒரு கத்தி வச்சு உள்ளே சுயட்டி விட்டுட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா அழகாக சின்ன சின்ன பீஸாக இதை மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்நாக்ஸாகவும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். காலையிலையும் இரவுலையும் நம்ம சாப்பாடாகவும் சாப்பிட்லாம். பிடித்தமான ஒரு சின்னதாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட இது டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா இட்லி செய்து காமிச்சிட்டேன். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.